இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட இந்த பேரூராட்சி அதிக வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. இருந்தாலும் கூட 26ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தல், இது நாடாளுமன்ற தேர்தல். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சி எந்த அளவுக்கு மக்கள் விரோத ஆட்சியாக, தினந்தோறும் கொலை கொள்ளை, அது மட்டுமல்ல விலைவாசி உயர்கின்ற வகையிலே அவர்கள் எதை பற்றி கவலைப்படாமல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்பிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதுதான் எங்கே சென்றாலும் நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு என்று பொதுமக்கள் எங்களிடத்திலே சொல்கின்றார்கள். ஆக அந்த வகையிலே 26ஆம் ஆண்டு மீண்டும் அதிமுக ஆட்சி வருகின்ற போது மீண்டும் இப்போ நமது பகுதியெல்லாம் விசைத்தறி நிறைந்த பகுதி. இந்த விசைத்தறி எப்பொழுதெல்லாம் திமுக ஆட்சி வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நமக்கு தறித்தொழில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலைக்கு வந்து தொழிலாளருக்கு வேலைவாய்ப்பு இல்லாமல் தறி போட்டிருப்பவர்களும் அந்த எடைக்கு போடுகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. கடந்த 3-4 ஆண்டு காலமாக நாங்கள் சட்டமன்றத்திலே இது பற்றி குரல் கொடுத்த போது கூட அவர்கள் அதை செவிமடிக்க மறுத்து விட்டார்கள்.